இப்போ நாங்கள் வந்து புத்தளத்தில் எங்கே இருக்கோம்?
தலவிலையில இருக்கோம்.
தலைவர் டென்ட் ஓரளவு செஞ்சிட்டாங்க. டென்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் தங்க போகிறோம். எல்லா இடத்துலையும் இப்படி ஹட் அடித்து ஆக்கள் இருப்பாங்க. நாங்கள் இப்போ காட்டு அந்தோணியார் கோவிலுக்கு போய் கொண்டிருக்கோம். ஒரு
வாழ்க்கைய தேடி நானும் போவேன்.
எங்க வீட் என்ன என்ன பண்ணீங்க இவ்வளவு நேரம்? ஐயோ தொடாங்க, அம்மா தொடாங்க.
எல்லோருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் குடும்பத்தோட சேர்ந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறேன். பலர் இந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டீங்க, சில பேர் போயிருக்கலாம். அது எங்கென்று சொன்னால் புத்தளத்தில் இருக்கிற புனித அன்னம்மாள் தேசிய யாத்திரை ஸ்தலம். இந்த ஸ்தலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். போகிற வழியில் மாரவில பகுதியிலையும் ஒரு சர்ச் இருக்குது. அங்கே போய் நாங்கள் நேரடியாக Talawila பகுதிக்கு போக போகிறோம். மாரவில சர்ச்சை சுற்றி பாருங்கள், அங்கேயும் கடை வீதிகள் எல்லாம் நிறையவே இருக்குது. அங்கேருந்து நாங்கள் இப்போ Talawila பகுதிக்கு வந்துட்டோம். இது இரவு நேரம் கிடையாது, காலையில் 5 மணிக்கு அங்கே வந்திருக்கிறோம். Talawila புனித அன்னம்மாள் தேவாலயத்தில் வருடந்தோறும் திருவிழா இடம்பெறும். அந்த திருவிழாவுக்கு நாட்டிலிருந்து பல இடங்களிலிருந்து நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அங்கே போய் வீடு எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு டென்ட்டோ ஒரு ஹட்டோ எடுத்து தான் நாங்களாக உருவாக்கி அங்கே இருக்கணும். நீங்கள் பார்த்தா இப்போ அதற்கான வேலைகள் எல்லாம் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். என்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், குடும்பத்தாராக இருக்கலாம், எல்லோரும் இந்த ஹட்டை செய்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்கள். ஒரு இரவு நேரங்க, வெளிச்சம் கூட கிடையாது. ஆனால் ஒரு வித்தியாசமாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் லைட் பிடிக்க மற்றவங்கெல்லாம் அந்த சுற்று வர கடல் பகுதி இருக்குது. அந்த கடல் பகுதியில் மணல் மண் தான் அங்கே உட்கார்ந்துருக்க, பாய் விரிச்சு இப்படியெல்லாம் நடக்குது.
பாருங்க, டென்ட் அடிக்கிறோம். இந்த light. Hello hello, hi
Hello, hi
hello, hi hi Shweta, hi.
hello, hi.
Tent அடிக்கிறோம் எல்லாரும். ஹலோ, இங்கே பாருங்க, குட்டீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. என்னென்று சொன்னால் காலையில் 5:30க்கு டென்ட் அடிக்கிறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கோம். டென்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் தங்க போகிறோம். இங்கே பாருங்க, சுத்தம் டென்ட் ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. ஹாய், சட்டை கிழிஞ்சு புட்டா.
ஹலோ, எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க பாவம். பாருங்களேன், இங்க பாருங்க, இங்க இந்த பாருங்க, டென்ட் ஓரளவு செஞ்சிட்டாங்க.
අපෝ දැන් නම් ගාන්න ඕන එක.
மக்களே, டென்ட் அடிக்கும் வரைக்கும் நான் தூங்கி இருக்கேன். இங்க பாருங்க, டென்ட் அடிச்சு வச்சிருக்கோம். இன்னும் டென்ட் முடியல, நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க.
ஒரு மாதிரியாக கொண்டு போன பொருட்களை வச்சு டென்ட் அடித்தாச்சு. அதிலிருந்து இன்னும் ஒரு டென்ட் எடுக்க போகிறோம். அதை எடுத்து அதையும் செய்ய வேண்டியிருக்கு. செஞ்சு முடிக்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
ரெண்டு கல் உடையிற அளவுக்கு வீடியோ, மூன்று கல் உடையிற அளவுக்கு வீடியோ. சி கட். ஒரு மாதிரியா ஹட் அடிச்சாச்சு. நாங்கள் இங்கே தான் தங்க போகிறோம். எங்கே தங்க போகிறோம்ன்றதை இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். எங்கே அடித்து முடிச்சிருக்கோம்னு. அந்த ஹட் பாருங்க, வசந்த மாளிகை, வசந்த மாளிகை. ஸோ காலையில் இப்போ டீ ஊற்றிட்டு இருக்காங்க. டீ ஊற்றுறதை நான் காட்டுறேன் வாங்க. இங்கே வாங்க, காலையிலே டீ ஊற்றுறது இவங்க தான். ஹலோ, ஒன்னாதமேக்கு
ආ තේ හදනවා.
தே ஒன்னா தேதமே
ඔව්. කිරිතේ.
பால் தேத்தனி.
ආ.
இவங்க தான் நயன்தாரா.
නයනතාරා අම්මා.
நோ நோ, நயன்தாரா, ஐந்தாரா நயன்தாரா.
ආ.
டீ ஊத்து. இவங்க யாரு? ஹலோ, இவங்க வந்துட்டு பூஜா ஆக்டிவ் மாதவன். சரி, எல்லாம் டீ குடிக்கிறது ரெடியாக குட்டீஸ் இருக்காங்க. ஹாய், பேசுங்க.
Hi, hello.
Hi Shweta, வணக்கம்.
ஹாய், வணக்கம். Good morning.
Good morning. இப்போ நாங்கள் வந்து புத்தளத்தில் எங்கே இருக்கோம்?
தலைவிலையில இருக்கோம்.
தலைவிலையில் இருக்கோம். காலையில் வந்து ஹட் அடிச்சாச்சு. ஹட் எப்படி?
ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சிருக்காங்க.
ஆ
நீங்களே பாருங்களேன்.
சரி, அப்போ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கிறாங்க, எல்லாரும் பார்க்கணும் இல்லையா? சரி, கண்டிப்பாக அந்த ஹட் எப்படி இருக்குது அது உங்களுக்கு செய்கிற நேரம் காட்டியிருந்தோம். செஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு எப்படி இருக்குன்றதை காட்டுறோம். ஓகேயா?
ஓகே, ஹாய்.
ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ஆ கிறிஸ்டியனே, இது என்ன செய்றீங்க?
இது நாங்க செய்யறோம் சின்னவங்க விளையாடுறதுக்கு.
சின்னவங்க விளையாடுறதுக்கா?
ஓ, இல்லாட்டி அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு விளையாடுவாங்க தானே, ஒரு இடத்துல இருந்து விளையாடுறதுக்கு.
ඕක ඔතනින් ඉවරයි. ඔය කෑල්ල ඉවරයි ඔතනින්. ඔයා ඒක අතන්ට ගැට ගහන්න.
ஸ்வேதா வேலை செய்றீங்களா? ஆ சரி, எங்களுடைய முழுசா ஹட்டை பார்க்க போறீங்களா?
ආ හරි.
காட்டுறோம் பாருங்க.
இருக்கு இருக்கு
இருக்கு, நாங்க எடுத்தேன்.
இதுதான் முழுசா எங்கட ஹட். மேலேருந்து பார்த்துருப்பீங்க. புள்ள போகிறோம்
අපේ මේ අර බෑග් එකේ තියන්න රෙද්ද පාත් කරලා උඩින් තියන්න. බෑ.
பாருங்க, எவ்வளோ அழகா செஞ்சிருக்கிறாங்க.
ඕ වෙන්න වෙන්න.
சைட் ஆங்கிள் ஹட் பாருங்க. இங்க டீ ஊத்தப்படுது. Hi hi. ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, இது எல்லாமே ஹட் அடிக்கப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் இப்படி ஹட் அடித்து ஆட்கள் இருப்பாங்க. இலங்கையில் இருக்கிற பல பகுதியிலேருந்து இந்த Talawila புனித திருவிழாவுக்கு வருவாங்க. கிறிஸ்தவர்களின் புனித ஒரு மாதமாகவும் புனித ஒரு நாளாகவும் இருக்குது. இப்போ நான் சுற்றி காட்டுறேன். எல்லா இடத்துலையும் ஹட் அடிக்கப்பட்டிருக்கும். இன்னும் நிறைய இடங்கள் இருக்கும், உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இதுதான் பாருங்க, டென்ட் அடித்து கடைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் டென்ட். எல்லாம் மக்கள் இருக்காங்க. எல்லாம் திருவிழாவுக்கு வந்தவங்க, புனித திருவிழாவுக்கு வந்தவங்க. Talawila church திருவிழாக்கு குளிக்கிற இடங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குது. நான் அதெல்லாம் காட்டுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் நித்திரையில் எழும்பி வந்துடுவாங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துல இப்போ காலையிலேயே ரோடு அப்படி வந்து கொண்டிருக்க நேரம். என்னென்ன ஸ்பெஷல், இனிமேல் தான் ஸ்பெஷலே ஆரம்பிக்க போகுது. Talawila அப்படின்னு சொன்னாலே சிறப்பு தான். இங்கே விசேஷமான நாள் இருக்குது. அந்த விசேஷமான நாள் இப்போ இங்கே என்னென்ன ஸ்பெஷல் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
தேவையான அளவு சாப்பாடு கடைகள் இருக்குது, விதவிதமான உணவுகள் இருக்குது, தேவையான பார்க்கிங் இருக்குது. ஆனால் முக்கியமாக நீங்கள் Talawila சர்ச்சுக்கு வந்தால், இது Puttalam பகுதியில் இலங்கையில் இருக்குது. அங்கே வந்தால் நீங்கள் இடம் பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு மரத்தடியில் இடம் பிடிக்க வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால் ரொம்ப வெயிலாக இருக்கும். முன்கூட்டியே நீங்கள் ஒரு வீடு எடுக்கிறேன்னு சொன்னால் 6 மாதத்துக்கு முதலே புக் செய்ய வேணும். இல்லாட்டி உங்களுக்கு வீடும் கிடைக்காது. இப்படி டென்ட் அடித்து இருக்கிறதும் ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். அதனால தான் நாங்கள் டென்ட் அடித்து இருக்கிறோம்.
பாருங்க, டீ ஊத்துறாங்க பாருங்க. டீ ரெடியா இருக்கா?
ஓ, டீ ரெடி, எடுத்து போங்க.
டீ குடிங்க பாப்போம்.
பாருங்க, டீ மேக்கர் நல்ல டீ போடுறே.
நல்ல டீயா?
சுப்பிரி டீ. நல்ல ருசி.
டீ எப்படி இருக்கு?
நல்ல ருசி.
நல்லம்மா.
நல்ல.
ராஜீவ் வீடியோ வீடியோ.
காலையிலே டீ கிடைச்சிருக்கு, குடிச்சிருக்கேன். செம்ம டீ. இங்கே பாருங்க. அடுத்தது எங்கே போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம் எல்லாத்தையும் காட்ட போகிறேன். பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோ. சொல்லுங்க Talawila.
Talawila வந்திருக்கிறோம் மாதாவை கும்பிட. அதுக்கப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணி இந்த மக்களோட நல்லா.
இவங்க ஒரு டிக்டாக் பிரபல்யம்.
ஐயோ, அப்படி சொல்லிடாதீங்க.
நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்குது?
எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நாளைக்கு போனா தான் கோயிலுக்கு போய் தான் தெரியும் என்ன மாதிரி அங்கே இருக்குன்னு சொல்லி.
சரி, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கோ.
கண்டிப்பா.
ரோஜா, ஹலோ.
என்னென்ன சொல்ல சொல்றீங்க?
நீங்க தான் இந்த பில்டிங்கே கட்டுனீங்க தானே?
நாங்க தான் கட்டினது. கட்டிட்டு தான் கொஞ்சம் டயர்ட் ஆகி அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா
வந்ததுல ரொம்ப ஹாப்பி. நாளைக்கு சொல்றோம் மீடியா.
மீடியா. நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ඔයා කියන්න.
පළවෙනි පාර ආවේ අලුත් එක්ස්පීරියන්ස් එකක්. බලමු හෙට කොහොමද කියලා. ආවා ඉස්සෙල්ලම Talawila හරිම ආසාවෙන් ආවේ. බලමු දැන් හෙට දවස කොහොමද කියලා.
අපි පළවෙනි පාර තමයි Talawila ආවේ. ඒ වගේම අද හොඳයි. හෙට කොහොමද කියලා බලමු. අපි මංගල්‍යයට සහභාගී වෙලා හැම දෙයක්ම.
இவங்க எல்லாம் முதல் முறையா Talawila வந்திருக்காங்க.
First time.
First time. எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்க தான் டீ போட்டீங்க. சரி, ஓகே. சீனி
இங்க இஷ்டம் இருக்கு, சீனி குடிக்காதோ.
சரி, அப்படியே டென்ட்ல இருந்து இப்போ நான் ரோட்டுக்கு வந்திருக்கேன். ரோட்டில் வந்திருக்க நேரம் அந்த கடை வீதிகள்லாம் ஒரு திருவிழா கோலமாக இருக்குது. உங்களுக்கு தேவையான விதவிதமான கடை வீதிகள், சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், உணவு வகைகள் வித்தியாச வித்தியாசமாக எல்லாம் இருக்குது. அதெல்லாம் காட்டுன்னு வாங்க.
வாங்க மக்களே, வாங்க நண்பர்களே, நம்மை சுற்றும் உலகம் அழகு எப்போதுமே. விளக்குகளை ஏற்றி வழி காட்டலாம், அன்பு மட்டும் போதும் வாழ்ந்து காட்டலாம். ஊர் சுத்தலாம், உலகமே நம் வீடு, அது வாழ்ந்து பார்ப்போமே, இது புதுசு. Life of Rajiv, Life of Rajiv, சிரிப்பை தந்திடும் நாளின் ரகசியம்.
நிறைய பேர் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் எல்லாம் தங்கியிருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு நாள் இருப்பாங்க, ஒரு சிலர் 2 நாள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டமாக இருக்கும். இப்போ பார்க்குறதெல்லாம் வெறும் ஒரு காலையில் கொஞ்சம் மக்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருக்கிற நேரம் அவ்வளவு விதவிதமான விஷயங்கள் இருக்கும். இந்த சுத்தவரை பாருங்களேன், இங்கே எல்லாமே லட்சக்கணக்கான மக்கள் டென்ட் அடித்து இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான உணவு வகைகள் இருக்குது, மரக்கறி வகைகள் முக்கியமாக. ஏன்னு சொன்னால் அங்கே சமைச்சே சாப்பிடுவாங்க அங்கே வந்து. அதனால் மரக்கறி வகைகள், உணவு வகைகள் எல்லாமே இருக்குது. பேங்க் வசதி இருக்குது, உங்களுக்கு வாஷ்ரூம் வசதி இருக்குது, எல்லாம் வசதியும் அங்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்னதாக பொதுவாக சொல்லப்போனால் ஒரு புதுசாக ஒரு ஊருக்கு போன மாதிரியே இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத ஊர் மாதிரியே இருக்கும். வீடியோ எல்லாம் பிடிச்சி வெயில் தானே, சரியான வெயில், அதனால் ரொம்ப டயர்டாகி ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு இலங்கை ஆரஞ்சு அல்லது இலங்கை லெமன் எது வேண்டாலும் சொல்லலாம், அப்படி ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்காக வந்தோம். அந்த ஜூஸ் எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டாக இருக்குது, அங்கே பாருங்கள் ஜூஸ் போடுறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்படி நிறைய கடைகள் இருக்குது, ஒவ்வொரு விதமான எல்லாம் பழங்கள் வகையான சம்மந்தப்பட்ட ஜூஸ் எல்லாமே இருக்குது. அது கூட வேறு லெவலில் தான் இருந்தது.
சந்தவாளி ஹலோ ஐயா, ஹாய் சொல்லுங்களேன்.
நாங்கள் தற்போது போக வேண்டிய பயணத்தை மேற்கொள்கிறோம்.
நாங்க இப்ப காட்டு அந்தோணியார் கோவிலுக்கு போய் கொண்டிருக்கோம். ஒரு விசேஷமான கோயில், காட்டு அந்தோணியார் கோவில். காட்டு அந்தோணியார் கோவில் இங்க இருக்காரு. ஹாய். சரி, நாங்க அங்க போயிட்டு அங்க என்னென்ன விசேஷம் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம்.
Talawila சேர்ச்சுக்கு போகிறதுக்கு முதல் தலவிலையிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் காட்டு அந்தோணியார் கோயில் இருக்குது. அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் காட்டு அந்தோணியார் தேவாலயத்துக்கு வந்தாச்சு. இது ஒரு புனிதமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வேண்டுற என்ன விஷயமாக இருந்தாலும் உடனடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இங்கே இருக்குது. வாங்க நான் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன்.
கோயிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. Puttalam Talawila கல்பிட்டி, அங்கே தான் காட்டுக்கோயில் அந்தோணியார் காட்டுக்கோயிலில் இருக்கிறோம். செம்மையான இடம் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கோவில். ஸோ எல்லோருமே இங்கே வளமையாக வருவாங்க.
என்ன இது?
சோறு, சோயா மீட், இது தேங்காய், தேங்காய்ல வெங்காய சம்பல் செஞ்சது.
பிரசாதம் தந்தாங்க.
ஆமாம்.
பிரசாதம் சாப்பிட்றாங்க. பிரசாதம் நானும் சாப்பிட்டேன். இது என்ன பிரசாதமா?
சோறு.
ஆ, சோறு தான் முக்கியம்.
சோறு. நமக்கு சோறு முக்கியம்.
சோறு, சோயா மீட், சீனி சம்பல்.
ராஜீவ் அதே மாதிரி, ராஜீவ் அதே மாதிரி, அதே ஸ்டைலில்.
ம், சோறு, சோயா மீட்,
සෝයා මීට්, සීනි සම්බල්.
எடுங்க எடுங்க.
මොකද්ද මේ කාட்டு අන්තෝනියාර් කෝවිල්.
இப்போ இந்த இந்த இங்கே எங்கே வந்திருக்கோம் நாங்கள் இன்றைக்கு?
இன்றைக்கு இப்போ வந்திருக்கோம் காட்டு அந்தோனியார் கோவிலுக்கு.
இங்கே என்ன விசேஷம் எதுவும் தெரியுமா? ஸ்பெஷல்
இதுல மெயின்ல கும்பிடுவாங்க சென்ட் அந்தோனி யார் தான்.
அந்தோணியாரை இங்கே கும்பிடுவாங்களாம். இது வந்துட்டு என்னுடைய அண்ணா பொண்ணு. அண்ட் வந்துட்டு
මොකද්ද මේ නැති වුණ දේවල් හොයලා දෙනවා කියලා කියන්නේ?
அதாவது என்னது இல்லாதது, தொலைஞ்சது, தொலைஞ்சது
தொலைஞ்சது ரிப்பீட் வந்து කරනවා.
ரிப்பீட் வந்துக்கிறணும். தொலைஞ்சது ரிப்பீட்,
வந்து கிடைக்கணும்னு கும்பிடுவாங்க இங்க வந்து.
தொலைஞ்சது ரிப்பீட் வந்துக்கிறணும்.
அதுதான் இங்க ஸ்பெஷல்.
சரி, ஆக மொத்தத்தில் இது கல்பிட்டி Puttalam எங்கே இருக்கு?
குளம் காட்டுக்கோவில் தான்.
பாலாவி.
காட்டுக்கோயில். கல்பிட்டி Puttalam தான் இடம்.
ஓ
நாங்கள் ஸ்வேதாவோட போவோம், போகிற நேரம் காட்டுவோம். சரியா?
பாய்.
டமியங்குர் டமியங்குர். இப்போ தான் அந்தோணியார் காட்டு கோயிலில் இருக்கிறோம். தொலைஞ்ச விஷயங்களை கண்டுபிடிச்சி தருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என் வாழ்க்கையில் எல்லாமே தொலைஞ்சு போச்சு. அந்தோணியார்ட்ட வேண்டி இருக்கேன், நடக்குதா இல்லையா என்பதை பார்ப்போம். பாருங்க, ஒரு பக்கம் சுவேத்தா இருக்குது. சுவேதா கிடைக்குதா?
வாழ்க்கைய தேடி நானும் போவேன்.
சரி, பார்த்தீங்க தானே அந்த பாட்டெல்லாம் பாடி இருக்காங்க. இங்கே தொலைஞ்ச எல்லாம் சொந்தக்காரங்க, தொலைஞ்சு போன சொந்தக்காரங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அத்தனை பேருக்கு உதவி செய்யுங்க. இந்த இவன் தொலைஞ்சிருச்சு. சரி, ஓகே, இன்னும் நிறைய இடங்களுக்கு போயிருக்கோம், காட்டுறோம் வாங்க.
வந்திருக்கோம்.
தலைவிலேக்கு.
Talawila பிடிச்சிருக்கா?
ஓ.
ஆ, இப்போ எங்கே வந்திருக்கோம்?
இப்ப கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
அந்தோனியாரை பார்க்கவா? இப்போ இந்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பாட்டு படிங்க பார்ப்போம். ஏதாவது சின்ன ஒரு பாட்டு, சும்மா ஒரு சினிமா பாட்டு. ஏலாதா? பாய் சொல்லுங்க.
பாய்.
எங்கள் இனத்தை சேர்ந்த இரண்டு கழுதைகள். ஹாய், இந்த ஹலோ. விஷ்ணு எங்க உங்களோட பேர் என்ன?
நாங்கதான் கிருஷ்ணா.
என்ன பேர்?
எங்கதான் கிருஷ்ணா.
ராஜகிருஷ்ணா.
எங்கதான் விஷ்ணு.
எங்க வீட்டுல விஷ்ணுன்னு கூப்பிடுறதா?
எங்கதான் விஷ்ணு.
சரி, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. என்ன பண்ணீங்க இவ்வளவு நேரம்?
டிக்டாக் பண்ணோம். டிக்டாக் செஞ்சாங்க.
TikTok TikTok Shweta TikTok.
Yes.
ඔයා මොනවද කරේ?
TikTok.
பாய்.
காட்டு அந்தோனியார் கோயில்லையும் நிறைய கடைகள் இருக்குது. கருவாடு வகைகள் இருந்தது, மரக்கறி வகைகள் இருந்தது, ஏன் அந்த தொதல் வகைகள் எல்லாம், ஜூஸ் வகைகள் அங்கே எல்லாமே இருக்குது. போகிற போகிற இடமெல்லாம் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லைங்க. என்னென்ன தேவையோ சகலதும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. போகிற நேரம் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். வீட்டில் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது, அதையும் வாங்கலாம். அங்கே போகிற நேரம் ஒரு வித்தியாசமான கடையை கண்டேன், அதை காட்டுறேன் வாங்க.
ගොඩක් අයියෝ දොඩම් අම්මෝ දොඩම් ෆ්‍රෙෂ් ජූස් එකක් බොමු.
මොනවද නම?
අයියෝ දොඩම් බීලා බලලා සල්ලි.
අයියෝ දොඩම් අම්මෝ දොඩම්.
இந்த கடையோட ஓ, இந்த கடையோட பேர் ஐயோ தோடாங் அம்மா தோடாங்.
බීලා බලලා සල්ලි.
එහෙනම් දොඩ හතරක් දාන්න බෑ.
රයිට් දාමු.
හැබැයි සවුත් වෙනවා සල්ලි දෙන්නේ නැහැ.
අනිවාර්යෙන් අනිවාර්යෙන්. හොඳ නැත්තම් සල්ලි එපා. නල්ලිලට කාසි වහන.
බීලා බලලා සල්ලි. නල්ල දිල්ලට කාසි වහන. ඔන්න කුඩිච පාරෙන් බීම වර්ග 21ක් 22ක් තියෙනවා.
අයියෝ දොඩම් අම්මෝ දොඩම්.
නෑ හරි මෙයා දාය ඔයගොල්ලන් YouTube එකේ ඉන්නේ මෑ.
නෑ නෑ නෑ.
අපේ වෛරල් වෙලා තියෙන්නේ.
ආ එහෙම නවලන් දායි.
නම මොකද්ද අයියාගේ?
Life of Rajiv.
ඔන්න දන්නවනේ කට්ටිය එකතු වෙලා සපෝට් එකක් දෙන්න ඕන.
අනේ ෆ්‍රෙෂ් දොඩම් හතරක් ගන්න.
අයියෝ දොඩම් අම්මෝ දොඩම්.
රයිට් දෙන්න.
ඔයාලා දාන විදියට කොහොමද?
එන්න අයියෝ දොඩම් අම්මෝ දොඩම්.
අයියෝ දොඩම් අම්මෝ දොඩම්.
අලුත් දොඩම් එකක් තියා.
ආ ඔක්කොම
දන්නවනේ. ෆ්‍රෙෂ්. ෆ්‍රෙශ්ම දොඩම්. පේනවා ඔයාලට මේක ගන්න අපි. ඔන්න දෙනවා.
ෆ්‍රෙෂ්.
ෆ්‍රෙශ්ම. හතරකම 800යි. අලිගැට පේර පළුඩ පැෂන් දිවුල් සරුවත්. බීලා බලලා සල්ලි ආ බීලා බලලා සල්ලි.
කියන්න.
ආ මං කුඩි රජි.
කොහමද?
තව දෙයක් දාන්න.
අයියා මේක පොඩ්ඩක් චුට්ටක් බීලා බලන්න අයියා.
ආ තව තුනක් දාන්න.
හරි මේක
නියමයි හොඳයි.
දොඩම් කිලෝ 500ක් තියෙනවා අද ඔයාලා වෙනුවෙන්.
නල්ලා
ඔය බිමට කරන්නේ.
මේ කඩේ මාරු වෙනවා.
ඔඩියල් කිழங்கு ස්පෙෂල්. මේ ඔක්කොම ගාන කීයද ඔතන?
මේක 250 300යි.
ආ.
කළු දොදොල් එක 250 200යි. මස්කට් එක 250 300යි. මේ තල මස්කට්, මේක පළතුරු මස්කට් එක.
சரி, யாராவது இங்கே வந்தால் இவங்க கடையில் வந்து வாங்குங்க. 250 ரூபா, 300 ரூபா, 350 ரூபா தான் ரேட்.
இனிமேல் தான் நான் வந்த இடம் Talawila church திருவிழா, அங்கே போக போகிறோம். அங்கே போகிற நேரம் அங்கே என்னென்ன விசேஷம், எப்படி திருவிழா இருக்குது, வேறு லெவலில் இருக்க போகுது. அடுத்த வீடியோவில் அதெல்லாம் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலாட்டி அன்லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.